இன்றைக்கி நான் வந்துக்கிற சுற்றுலாத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணா வண்டலூர் உயிரியல் பூங்கா தான் நான் வந்திருக்கேன். இனி வரும் நாட்கள் வந்து பொங்கல் விடுமுறை நாட்களாகும். இந்த பொங்கல் விடுமுறை நாட்களில் நிறைய மக்கள் வந்து சென்னை மாநகரத்துக்குள்ளே இருக்கிறவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பாங்க. நிறைய நாள் லீவ் இருக்குது. அதாவது வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஒரு நாள் லீவ் இருக்கிறதுனால எங்கேயாவது போகணும்னு நினைப்பாங்க. நிறைய தீம் பார்க் நிறைய வந்துடுச்சு, எக்கோ பார்க் நிறைய இருக்குது. இது போக முக்கியமானது வந்து இந்த வண்டலூர் உயிரியல் பூங்கா. இது வந்து உங்களுக்கு ஒரு நாள் முழுக்க இங்கே வந்து நேரத்தை செலவிடலாம் பிள்ளைகளோட. இப்போ இதுதான் வந்து கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங் அந்த சைடில் இருக்கும். இது நீங்கள் வந்து அந்த வண்டலூர் கேளம்பாக்கம் அந்த பைபாஸ் அந்த ரோடு இது. இந்த ரோடில் நீங்கள் உள்ளே வந்து இதே காம்பவுண்டில் தான் அப்படியே ஒரு லெஃப்ட் எடுத்து ஒரு ரைட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள பார்க்கிங் உள்ளே வந்துடலாம். பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துட்டு நம்ம போகலாம். இப்போ வண்டலூர் உயிரியல் பூங்காக்குள்ளே வந்தாச்சு. இங்கே டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் தர மாட்டாங்க. பக்கத்துலேயே மிஷின் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம செல்லை காமிச்சு ஃபோன்பே இல்லை பேடிஎம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் காமிச்சிட்டு அது உண்டான ஃபார்மாட்டிக் கேமரா கொண்டு போகிறீங்களா, எத்தனை ஆள், சிறுவர்கள் எத்தனை, பெரியவர்கள் எத்தனை எல்லாம் கேட்டு கனெக்ட் பண்ணி இவ்வளோ அமௌண்ட்னு சொன்னோன்னே நம்ம அதை ஸ்கேன் பண்ணிட்டோம்னா அது அவங்களுக்கு உள்ளே போயிடுது. உடனே டிக்கெட் எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த வசதி இல்லாதவங்க எங்கேயுமே கேஷ் டீலிங் அங்கே கிடையாது. அது இல்லாதவங்க கார்டு வச்சுருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா அங்கே ஒரு கவுண்டர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா கிரெடிட் கார்டு வாங்கிட்டு நமக்கு அவங்க டிக்கெட் கையில் கொடுத்துட்றாங்க. ஒரு ஆளுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸு 200 ரூபா. நான் வீடியோலாம் எடுக்க போனதுனால DSLR camera இதெல்லாம் எடுத்துகிட்டு போனதுனால எனக்கு கேமரா சார்ஜ் 350 ரூபா, ரெண்டும் சேர்த்து 550. நான் உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். இப்போ நம்ம உள்ளே போனோம்னா நம்ம டிக்கெட்டை காமிச்சோன்னா அதை ஸ்கேன் பண்ணிடுறாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிடுறாங்க. பேக் எடுத்துகிட்டு போனோன்னா ஃபுட்டு பிளாஸ்டிக் இந்த ஐட்டங்கள்லாம் கொண்டு போகக்கூடாது, செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இப்போ இதெல்லாம் ஃபார்மாட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். இப்போ அடுத்தடுத்து என்ன பார்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம் வாங்க.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel series. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய சுற்றுலா தலங்கள் நீங்கள் பார்த்துட்டே வரீங்க. அதாவது சென்னைக்கு உள்ளே இருக்கிறது, சென்னைக்கு வெளியில் இருக்கிற சுற்றுலா தலங்கள் நிறைய பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் வந்து நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கிற அண்ணா உயிரியல் பூங்கா, அதாவது வண்டலூர் உயிரியல் பூங்கா தான் வந்திருக்கேன். இது ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இங்கே வந்து நேரத்தை இங்கே கழிக்கலாம். அதுக்கு வசதியான ஒரு இது இடம் தான். காலையில் வந்தோம்னா சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு இடம் தான் இது வந்து வண்டலூர் உயிரியல் பூங்கா. இங்கே தான் நம்ம வந்து வீடியோ நான் எடுக்க போகிறேன். வாங்க, இப்போ இந்த உள்ள என்ட்ரன்ஸ் ஆகுது என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, என்னென்ன சிஸ்டம் இருக்குன்றதை நம்ம இங்கே பார்த்து உள்ளே போகலாம் வாங்க. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம வீக் டேஸ் அதனால கூட்டம் இல்லை. கூட்டம் இல்லாமல் இருக்கனால தான் நான் வந்திருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு முழுமையான வீடியோ தர முடியாது, எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இது செயற்கை நீர்வீழ்ச்சி. இதுலேருந்து தான் நம்ம உள்ளே போக போகிறோம்.
இப்போ நம்ம உள்ள என்ட்ரி ஆகிறோம். இது வந்து எங்கெங்கே எந்த விலங்குகள் இருக்குன்றதுக்காண்டி உள்ள ஒரு போர்டு தான் இது. போகிறப்ப எல்லா போர்டும் இருக்குது, நம்ம பார்த்துட்டே போகலாம். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து அமுதகம் உணவகம் இருக்குது, ரெஸ்டாரண்ட், கஃபே, டேக்அவே எல்லாமே இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே சிறுவர்கள் பூங்கா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த உயிரியல் பூங்காவுக்கு உள்ளே இருக்கிற சிறுவர்கள் பூங்கா. இதைத்தான் நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேயும் ஒரு எல்லாமே இருக்குது. சிறுவர்கள் விளையாடி விளையாடி ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி சிறுவர்களுக்காண்டி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதாவது குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தோம்னா ஃபஸ்ட்டு இங்கே நம்ம விளையாட விட்டு கூட்டிகிட்டு போகலாம். இல்லை அங்கெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்தும் கூட பிள்ளைங்களை அங்கே விளையாடுவாங்க. ஆனால் நம்ம எல்லாம் சுற்றிட்டு நடந்து கிடந்து வரப்போ பிள்ளைங்க சோர்வாயிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்லேயே இங்கே கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போகலாம். அடுத்தது என்னென்ன இது இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் சிறுவர்கள் பூங்காவை தாண்டி உள்ளே வரோம். உள்ளே வந்து என்ன ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா பேட்டரி கார் ஸ்டாண்டு இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா லயன் சஃபாரி அண்ட் டீர் சஃபாரியினுடைய கவுண்டர் இருக்குது. அதாவது ஒரே கவுண்டரில் தான் ரெண்டுமே கொடுக்குறாங்க. நான் வந்து பேட்டரி காரில் சுற்றி பார்க்க போகிறேன். இதில் எப்படி இந்த பேட்டரி காரை யூஸ் பண்ணலான்றதை நான் போக போக சொல்லிகிட்டே போகிறேன். ஏன்னா நிறைய பேர் நடந்தே போக முடியாது இல்லையா? அதனால் பேட்டரி கார்லேயும் போகலான்றதை காட்டுறது தான் இதை நான் பண்ண போகிறேன். கையில் வந்து ஒரு டேக் கொடுத்துக்கிறாங்க. இதை கட்டினோம்னா நம்ம ஒரு பாயிண்டில் இறங்குனோம்னா திருப்பி அடுத்து பார்த்துட்டு அடுத்த வரப்போ அடுத்த வரல அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதை ஃபாலோ பண்ண போகிறேன். வாங்க இப்போ வந்து பேட்ரி காரில் நம்ம பயணத்தை தொடங்கலாம். இதில் வந்து பேட்ரி கார் சர்வீஸும் இருக்குது. அதே கவுண்டர்லேயே வந்து உங்களுக்கு வந்து லயன் அண்ட் டீர் சஃபாரி அதுவும் தனியாக இருக்குது. நான் இது முடிச்சுட்டு அதுக்கு டைம் இருந்தால் அதுக்கு போகலாம். மற்றபடி இந்த மொத்தத்தில் நம்ம இந்த வண்டலூர் ஜூவை முதலாவது சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு போகலாம். இப்போ நீங்கள் அங்கே பார்க்குறது வந்து அது வெயிட்டிங் பிளேஸ். அது கூட்டமாக இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஃப்ரீயாக போக முடியாது. க்யூலேருந்து தான் லைனாக ஒவ்வொரு வண்டியாக வரப்போ தான் போய் மாற்றி போக முடியும். இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கனால நம்ம டேரெக்டாகவே வண்டியிலேருந்து ஏறிட்டோம். முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேட்டரி காரில் ஒரு 100 ரூபா முன்னாடி இருந்தது, இப்போ 150 ரூபா ஆக்கியிருக்காங்க. போனோம்னா இதுதான் காட்டு எருமை இப்படி காமிச்சிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இங்கே லைன் இருக்குது, அங்கே புலி இருக்குது, பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு பிளேஸில் நிப்பாட்டிடுறாங்க. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பறவைகள் இருக்கிற ஏரியாவில் அது கொஞ்சம் நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை பார்க்கனால அங்கே இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டுட்டு கார் போயிடுது. ஏன்னா அடுத்ததில் பார்த்துட்டு வரவங்கள பிக்கப் பண்ணதுக்கு அந்த இடத்துல போயிடுறாங்க. நாம் இங்கெல்லாம் பார்த்துட்டு திருப்பி அங்கே அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லி அங்கே வந்து நின்றுட்டோம்னா திருப்பி அங்கே நம்மளை பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பேட்டரி காரில் நம்ம ஜேர்னியை தொடங்கலாம்.
அது உட்காந்துட்டு இருப்பாரு, அங்க உட்காந்துட்டு இருப்பாரு. லயன் மாதிரியே இருக்குல்ல ஃபேஸ். அச்சு மங்கி பாரு அச்சு.
இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்டில் கீழே இறங்கியிருக்கிறோம். அங்கே சிம்பன்சி குரங்கு வகைகள்லாம் இருக்குது. நம்ம அது வாக்கிங் வந்து நாம் அதை பார்த்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பறவைகள் செக்ஷனுக்குள்ளே வந்திருக்கோம். பறவைகள் ஒன்று ஒன்றா பார்த்துன்னு போகலாம். இந்த பறவைகள் செக்ஷன் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க, நல்ல சுத்தமாக இருக்குது. உள்ளெல்லாம் நல்லா அழகாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. இங்கே அந்த ரெஸ்ட் ரூம் பக்கத்துலேயே தாய்மார்கள் பாலூட்டும் அறை இருக்குது. அது அந்த முன்னாடி நம்ம அந்த முடித்து வெளியில் வர்றப்போவே இங்கே வந்து ஒரு ஆவின் பார்லர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே இருக்குது. கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு வந்தோடனே இங்கே பார்த்துடலாம். இப்போ நம்ம வெயிட் பண்ணுறோம் அடுத்த செக்ஷன் போகிறதுக்கு. பேட்டரி காருக்காண்டி வெயிட் பண்ணுறோம். தூரமாக ஒரு வண்டி போயிடுச்சு. நெக்ஸ்ட் வண்டி வரும்போது அதில் நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு மான் இது இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். இது புள்ளிமான். இதுவும் நிறைய மான் இருக்குது. இதை நம்ம பறவைகள் இதை பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்தோம்னா இங்கே இது மான்கள் இருக்கிற இடமா இருக்குது. அப்படியே ஃபுல்லாக மான்கள் தான். முன்னாடி விட இப்போ நிறைய மான்கள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பேட் இது முடிச்சு ஃபஸ்ட்டு இப்போ அடுத்த இதுக்கு போக போகிறோம். பேட்டரி காரில் நெக்ஸ்ட் செக்ஷனுக்கு போகிறேன்.
சாரஸ் கிரெயின், சாரல் கொக்கு, பிளாக் ஸ்வானு, நாரை வா, பின்னாடி ஒழுங்கா உட்காந்துருக்கு பாப்பா.
சரிம்மா.
இங்க இறங்கிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட் உங்களுக்கு, சரிங்களா? இதுல வந்து லயன், டைகர், ஹாட்டர் மூணு இடம் பார்த்துட்டு வந்து அந்த ப்ளூ கலர் ஷர்ட் இருக்குல்ல, அங்க வெயிட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வண்டி.
ம் Okay ma'am. இப்போ நம்ம செகண்ட் பாயிண்டில் இறங்கிட்டோம். இங்கே வந்து பெங்கால் புலி இந்த மாதிரி செக்ஷன்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு அடுத்த நம்ம நடந்தே போய் பார்த்தோம்னா ரொம்ப பார்க்க முடியாது. அதனால் இந்த பேட்ரி கார் ஆப்ஷன் முன்னாடி அவங்களே சும்மா 5-5 நிமிஷம் நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லாமல் ஒரு ஒரு செக்ஷன்லையும் நல்லா நின்று பார்த்துட்டு வாங்கன்னு கையில் ஒரு பேண்டு கட்டி கொடுத்துருவாங்க. நம்மளே நின்று அந்தந்த ஸ்பாட்டு சொல்லியிருக்காங்க, அங்கே நின்று ஏறி போயிடலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக மான் செக்ஷன் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது லயன் செக்ஷன் போக போகிறோம். இந்த வண்டலூர் ஜூ எம்பளம் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வச்சுக்கிறாங்க. அங்கங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒன்றும் க்ளீனாக சுத்தமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பேட்டரிகளில் செகண்ட் பாயிண்ட் வந்துக்கிறோம். இங்கேயும் நிறைய பார்க்குற இடங்கள்லாம் இருக்குது. இது இப்போ நீ பார்க்குறது வண்டலூர் ஜூ எம்பளம். இது இப்போ நாம் வந்து வங்க புலிகள் வந்து இருக்கிற இடம் பார்க்க போகிறோம். இப்போது வங்க புலி பார்க்க போகிறோம். அது தூங்குதா முழிச்சிருக்கா பார்க்கலாம் வாங்க. இப்போ பெரிய நீரோட வெட்டி வச்சுருக்காங்க. இதை தாண்டி அதை வர முடியாத அளவுக்கு அங்கே தான் புலி இருக்குது. பேட்டரி கார் வரணும். இப்போ நம்ம ரெண்டு செக்ஷன் பார்த்துருக்கோம். பறவைகள் செக்ஷன் வர வழியிலெல்லாம் நிறைய பறவைகளும் மிருகங்களும் பார்த்துட்டு வந்தோம். அதே போல் இப்போ இங்கே வந்து வங்கப்புலி, ஏசிய சிங்கம் அதை பார்த்துட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு சின்ன பிரேக் எடுத்துடலாம். அடுத்த வண்டி அடுத்த பேட்டரி கார் வந்து அதில் போயிடலாம். இங்கே ஒரு அமுதகம் உணவகம் இருக்குது. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்கி சாப்பிட்ற மாதிரி கூல்ட்ரிங்க்ஸாக இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருக்கா பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த பொங்கல் விடுமுறைக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நாள் ஃபுல்லாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த வண்டலூர் உயிரியல் பூங்கா. காலையிலே சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா, வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு எல்லா விலங்கினங்களும் சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் 12 மணிக்கு மேலே போகலாம், 1 மணிக்கு மேலே போகலாம், சாப்பிட்டுட்டு போகலான்னு போனீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு 2 மணிக்கு மேலே எல்லாம் மரங்கள்லேயே அங்கே இங்கே போய் எல்லாமே படுத்து சுருண்டு படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதனால் வர்றவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே உள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லா விலங்கினங்களையும் நல்லா சுறுசுறுப்பாக பார்த்து ரசிக்கலாம். அப்படி தான் இந்த வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்தீங்கன்னா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எல்லா விலங்குகளையும் சுற்றி பார்க்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. எப்படி எப்படி வரலாம் போகலான்னு சொல்லியிருக்கேன். சைக்கிளில் போகலாம், பேட்ரி பைக்கில் போகலாம், பேட்ரி காரில் போகலாம், லைன் சஃபாரி இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே நடந்தும் போகலாம். எல்லா வசதியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்து இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பகை, தீச்செயல், அச்சம், பழி இந்த நான்கும் பிறன் மனைவியை விரும்பவனிடம் நீங்காது நிலைத்து நிற்கும்.
Pebbles Tamil.